வணக்கம் மக்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் என்னுடைய சிறகவரை தோட்டம். என்னுடைய தோட்டம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்கள் தோட்டத்துக்கு சிறகவரை காய் பறிக்க தான் நான் வந்திருந்தேன். எல்லாம் நெத்துங்கள்லாம் முத்த ஆரம்பிச்சிருச்சு. அதை பறிக்கலான்னு தான் சொல்லி வந்திருந்தேன். இப்போ இன்றைக்கி நான் பறிக்க போகிறது எல்லாமே வந்து நீட்டு சிறகவரை, அதாவது 1.5 அடி இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே தான் தெரியுது, ஒரு சில காய்கள்லாம் பார்த்திங்கன்னா 2 அடி நீட்டு கூட இருக்குது. அந்த அளவுக்கு நீட் நீட்டாக காய்கள்லாம் இருக்குது. இதை நான் அளந்து பார்க்கணும், ஸ்கேல் வச்சு எவ்வளோ நீட்டு வருதுன்னு எக்ஸாக்டாக. அது வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ எனக்கு தெரிகிற காய்கள் எல்லாத்தையுமே வந்து நான் பறிச்சிக்க போகிறேன். இந்த காயை பறிக்கும் போதே வந்து மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷங்க. ஏன்னா நாம் ஒரு செடி வச்சு அதுலேருந்து பறிக்கிற சந்தோஷம் வந்து வேறு எது கூடயுமே நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அதனால தான் எனக்கு இந்த மாதிரி காய்கள் பறிக்கிறதுலாம் வந்து ரொம்ப பிடிக்கும். நான் இதோட சீட்ஸ் எல்லாமே என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்கள் யாருக்காவது வேணுனாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இன்றைக்கி பாருங்கள், ஒரு மூட்டை அளவுக்கு வந்து நான் காய் பறிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்னுமே பார்த்திங்கன்னா நிறைய காய்கள் முத்தி இருக்குது. அது எல்லாமே இன்றைக்கி நான் பறித்து எடுத்துக்குவேன். இந்த காய் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது. கண்டிப்பாக இது 2 அடி வரும். போய் தான் பார்க்கணும் வீட்டில். இது மாதிரி பல வகை காய்கள் வச்சுருக்கேன். சுரக்காய், பரங்கிக்காய், அதோட சீட்ஸ் எல்லாமே என்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்கள் யாருக்காவது வேணுன்னா வாங்கிக்கோங்க. இது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பற்றி ஏதாவது சந்தேகம், எப்படி வளர்க்கணும் அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன்.